ஆடும் பரிவேலனி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் முருகா. முருகனடியார்களுக்கு வணக்கம். இறைவனின் எல்லையில்லா கருணையையும் நாம் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதையும் எடுத்து கூறுகின்ற ஒரு திருவாசகத்தேனுடன் இன்று நான் வந்திருக்கிறேன். திருவாசகத்தின் பெருமையை நான் சொல்ல தேவையில்லை. ஆனாலும் இந்த பதிய பாடல் எனக்கு மிக மிக பிடிக்கும். ஏனெனில் இப்பாடலில் சிவனிடம் மாணிக்கவாசக பெருமான் ஒரு கேள்வி கேட்பார். அப்பா, நீ திறமைசாலியா நான் திறமைசாலியா என்று கேட்பார். அதற்கான பதிலையும் அப்பாடலில் மறைப்பொருளில் கூறுவார். அதாவது தான் தான் திறமைசாலியா. கேட்க சற்று விந்தையாக உள்ளதல்லவா? பாடலையும் பாடலின் பொருளையும் கேட்டால் மாணிக்கவாசக பெருமான் சிவனிடத்தில் கொண்ட அன்பு உங்களுக்கு புரியும். அந்த அன்பால் அவர் தான் தான் திறமைசாலி என்று கூறுமளவு எடுத்துக்கொண்ட உரிமை புரியும். அதன்பின் என்னை போல நீங்களும் இப்பாடலை கண்டிப்பாக விரும்புவீர்கள். பாடலை பாருங்கள். திருச்சிற்றம்பலம். தந்தது உன் தன்னை, கொண்டது என் தன்னை, சங்கரா ஆர்கொலோ Suntharar. அந்தமொன்று இல்லா ஆனந்தம் பெற்றேன், யாது நீ பெற்றது ஒன்று என்பால். சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை உறை சிவனே, எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய், யான் இதற்கு இலன் ஓர் கைமாறே. திருச்சிற்றம்பலம். இதன் பொருளை பாருங்கள். இறைவா, உன்னை தந்து என்னை எடுத்துக்கொண்டாய். சங்கரா, இதில் யார் திறமைசாலி? Suntharar என்றால் திறமைசாலி. இறைவா, சிவனே, என் தந்தையே, ஈசனே, திருப்பெருந்துறை உரைகின்ற சிவனே, நான் உன்னை எடுத்துக்கொண்டதால் நான் முடிவில்லாத பெரும் ஆனந்தத்தை அல்லவா பெற்றேன். ஆனால் நீ என்னை எடுத்துக்கொண்டதால் என்ன பெற்றாய்? ஒன்றுமே இல்லையே. இப்போது சொல், நீயா நானா திறமைசாலி? உன்னை எடுத்துக்கொண்டு எனக்கு முடிவில்லாத ஆனந்தம் கிடைத்தது. என்னை எடுத்துக்கொண்டதால் உனக்கு ஏதும் பயனில்லையே. ஆதலால் நானே திறமைசாலி. என் உடலையே கோவில் போலாக்கி உரைகின்றாயே, இதற்கு என்ன கைமாறு நான் செய்வேன் என்பது இதன் பொருள். பாருங்கள், எல்லையில்லா கருணை கொண்டவன் அந்த இறைவன். அதை இப்பாடல் சுட்டி நிற்கின்றது. அப்படிப்பட்ட இறைவனின் கைமாறு எதிர்பார்க்காத அக்கருணைக்கு என்றும் நாம் கடன்பட்டவராக இருக்க வேண்டும் என்று கூறி மணிவாசக பெருமான் பாதம் வணங்கி இக்காணொலியை நிறைவு செய்கிறேன். மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.